Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. தமிழ்நாட்டில் கனமழை காரணமாக பன்னெண்டு மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாளை விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி குறிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளியாயிருக்கு. ஸோ தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர் கனமழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா தற்போது தமிழ்நாடு அரசு மாவட்ட ஆட்சியர்கள் முப்பத்தெட்டு மாவட்ட ஆட்சியர்களுடன் ஆலோசனை நடத்திட்டு இருக்காங்க. ஸோ எந்தெந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்கிறதோ அந்தந்த மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை வந்து பார்த்தீங்கன்னா கால தாமதமின்றி வெளியாக வேண்டும் அப்படின்னு. ஸோ நாளை எந்தெந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்கும், இப்போ வரைக்கும் வானிலை ஆராய்ச்சி மையம் லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு மாவட்டத்தில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை வந்து விடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன டிஸ்ட்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ அடுத்தடுத்து Rain Holiday ரிலேட்டடாக உங்களுக்கு அப்டேட் வரணும்னா மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. அப்போ தான் ரெகுலராக நம்ம Rain Holiday ரிலேட்டடாக கொடுக்கக்கூடிய அப்டேட்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காத நம்முடைய வாட்ஸ்அப் குரூப் டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ லிஸ்ட்டில் என்னென்ன டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லி டிஸ்ட்ரிக்ஸ் இருக்குன்னு சொல்லி ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா தற்போது சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், கோவை, கன்னியாகுமரி, மதுரை, சிவகங்கை, தென்காசி, விருதுநகர், தூத்துக்குடி, நெல்லை மாவட்டங்களில் கனமழை வந்து பார்த்தீங்கன்னா இன்று இரவு பத்து மணிலேருந்து நாளை காலை வரைக்கும் பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் கனமழை வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாவட்டத்துக்கு இருக்குன்னா தூத்துக்குடி, நெல்லை, அதே மாதிரி செங்கல்பட்டு. மிக கனமழை வந்து பார்த்தீங்கன்னா சென்னை இருக்குது, அதே மாதிரி திருவள்ளூர், கன்னியாகுமரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தற்போது வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு மாவட்ட ஆட்சியர்களுடன் தமிழ்நாடு அரசு பேரிடர் மேலாண்மை வாரியம் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் நாளை காலையில் எவ்வளோ நேரம் மழை பெய்யுது, மேக்ஸிமம் வந்து ரெண்டு மணி நேரம் அப்படின்னா மூணு மணி நேரத்துக்கு மேலே மழை பெஞ்சிச்சுன்னா பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் ஹாலிடே Rain Holiday வந்து டிக்ளேர் பண் டிக்ளேர் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஆலோசனை கூட்டத்தில் பரிந்துரை செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு இன்னும் சில மணி நேரத்தில் வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி Rain Holiday ரிலேட்டடாக நீங்கள் அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. அப்போ தான் ரெகுலராக நம்ம Rain Holiday ரிலேட்டடாக கொடுக்கிற அப்டேட் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Manakkar Aasiriyar YouTube channel அடுத்தடுத்த அப்டேட் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக வரும். ஸோ இதான் அப்டேட்டு. Thank you.